சுவாமியே சரணமையப்பாம் ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை ஹரிஹரன் புகழை பாடும் வரை வாழ்வினில் தோன்றும் சார்ந்த நிலை ஹரிகரன் புகழை பாடும் வரை வாழ்வினில் தோன்றும் சாந்த நிலை என் ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை கார்த்திகை தோறும் மாலை அணிந்து நாற்பது நாளும் நோன்பும் இருந்து நாவில்லை என் நடந்தே சென்றே கோவில்டைந்து இருமுடி சேர்த்தடத்தில் ஒளிமழை தந்தான் என்னிடத்தில் இருமுடி சேர்த்தே நவனிடத்தில் ஒளிமழை தந்தான் என்னிடத்தில் என் ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை நெய்வில காலே அலங்காரம் கண்டு நெஞ்சில் மறையும் நெய்வில காலே அலங்காரம் கண்டு நெஞ்சில் மறையும் அகங்காரம் சரணம் என்னும் ஓங்காரம் சர்வமும் அதிலேரிங்காரம் ஆசையில் மோதும் மலையாவும் ஜோதியை கண்டால் தெளிவாகும் மகர ஜோதியை கண்டால் தெளிவாகும் என்பது உள்ளவரை, வரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை பம்பை கரையில் அவதரித்தான் பந்தள நாட்டில் மணி முடித்தான் மகிழ்ச்சியை வென்றே வாழ்வழித்தான் பழலை வடிவில் அருள் கொடுத்தான் அன்னை நோய்க்கும் அருந்தளித்தான் அகிலமும் வாழவும் துணை இருப்பான் இந்த அகிலமும் வாழவும் துணை இருப்பான் ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை ஹரிஹரன் புகழை பாடும் வரை வாழ்வினில் தோன்றும் சாந்தநிலை ஜீவன் என்பது உள்ளவரை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை என் நெஞ்சம் வணங்கும் சபரிமலை